ஆழ்வார்குறிச்சியில் சைவ வேளாளர் சங்கம் சார்பில் வ உ சி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் 89ஆவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ஆழ்வார்குறிச்சியில் கீழத்தெரு சைவ வேளாளர் சங்கம் சார்பில் தலைவர் சங்கரநாராயணன் தலைமையில் முன்னாள் தலைவர் முருகன், செயற்குழு உறுப்பினர் முருகானந்தம் ஆகியோர் முன்னிலையில் சங்க கௌரவ ஆலோசகர்கள் நல்லாசிரியர் மாடசாமி, ராமலிங்கம், உப தலைவர் முத்து, பொருளாளர் குமார், துணை பொருளாளர் வெங்கடேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், ஆறுமுகம், அத்ரி ஆறுமுகம், சாய் சுப்பிரமணியன் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் முத்தையா, நடராஜன், ஆதிமூலம், சிவசுப்பிரமணியன் உள்பட சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சங்க செயலாளர் ஆசை மாணிக்கம் சிறப்பாக செய்திருந்தார்.
தொழிலாளர்கள் வளர்ச்சிக்கு அவங்களுடைய நல்ல நிலை வர வேண்டும் என்பதற்காக எல்லா தொழிற்சங்கத்திற்கும் அவர் ஒரு பெரிய தலைவராக இருந்து செயல்பட்டு தனக்காக வாழாமல் அந்த மக்களுக்காக, எல்லா மக்களுக்காக ஒரு உறுதுணையாக இருந்து பாடுபட்டவர் தான் இன்று நாம் போற்றக்கூடிய ஐயா அவர்கள். அதனால தான் நாம் எல்லாருமே நினைத்து போற்றுகின்றோம்.